பழனிசாமின்னு ஒரு இடைச்செருகல் சசிகலாவின் காலில் விழுந்தான். ஒரு ஊர்வனை போல மேசைக்குள்ளேயே ஊடுருவி அவர் காலில் விழுந்தான். அந்த அம்மையார் இவனை சரியாக அடையாளம் கண்டு கொள்ளாமல் முதலமைச்சராகி முடிசூட்டி பார்த்தார். எடப்பாடியை விட்டால் எடப்பாடி பழனிசாமி யாருக்கும் தெரியாது. அவன் ஓசூர் சந்திப்பில் வந்து நின்றால் போர்ட்டர் என்று கருதி அவனிடத்தில் சுமையை கொடுத்து விடுவார்கள். அவ்வளவுதான் உனக்கு இருக்கிற அறிமுகம். நீ இந்த நாட்டில் முதலமைச்சர் ஆயிட்ட. அந்த அம்மாவுக்காவது குறைந்தபட்சம் விசுவாசமாக இருந்தாயா? அவர்கள் சிறைக்கு போய்விட்டார்கள். சிறையில் இருந்தவர்களை மீட்பதற்கு உன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இருக்க வேண்டும். செய்யல. நீ சிறைக்கு சென்றவரை நீ சித்திரவதை செய்தாய். கட்சியை விட்டே நீக்கி அவங்க பொலிட்டிக்கல் கேரியரை க்ளோஸ் பண்ணிட்ட. நீ நீ என்ன அரசியல் செய்கிறாய்? நீ உனக்கு நன்றி உணர்ச்சி இருக்கிறதா? ஒரு வேட்டை நாய் ஒரு பாம்பை துரத்துகிறது. பாம்பென்றால் படையும் நடுங்கும். ஆனால் பாம்பு பயந்து விட்டது. வேட்டை நாய் நம்மை விழுங்கி விடும், கடித்து குதறி விடும் என்று. ஒரு வழிப்போக்கனை பார்த்தது பாம்பு. இந்த வேட்டை நாய் என்னை கொல்ல விரட்டுகிறது, எனக்கு அடைக்கலம் தா என்று கேட்டது. அந்த வழிப்போக்கன் நாயிடத்து கேட்டான் பாம்பிடத்தில், நான் மனிதன், நான் உனக்கு எப்படி அடைக்கலம் தர முடியும்? நீ பாம்பு, உன்னை பாக்கெட்டெல்லாம் எடுத்து வைக்க முடியும் என்று கேட்டான். அப்பொழுது பாம்பு சொன்னது, நீ குந்தி உட்கார்ந்து கொள், உன் ஆசன வாயின் வழியாக ஏறி நான் உட்கார்ந்து கொள்ளுகிறேன். சரி, ஒரு பாம்புக்கு உயிர் பிச்சை கொடுக்க அவன் குந்தி உட்கார்ந்தான். அவன் ஆசன வாயின் வழியாக பாம்பு ஏறி உட்கார்ந்து கொண்டது. வேட்டை நாய் போய்விட்டது. பாம்புக்கு உயிர் பயம் நீங்கிவிட்டது. இவனுக்கு வயிற்றிலே கடுமையான வலி, பாம்பு வயிற்றுக்குள் இருக்கிறது. கட்ட முட்டை என இவனுக்கு வயிறு வலிக்கிறது. அவன் பாம்பிடத்தில் சொன்னான், வேட்டை நாய் போய்விட்டது, உனக்கு உயிர் அச்சம் இனி தேவையில்லை, எனக்கு வயிறு வலிக்கிறது, கொஞ்சம் கீழே இறங்கி வா என்று பாம்பிடத்தில் இவன் கேட்டான். அப்பொழுது இந்த பாம்பு சொன்னது, உன்னுடைய வயிறுக்கு உன்னுடைய வயிறு எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிறது, இங்கேயே இருந்து கொள்ள விரும்புகிறேன் என்று சொன்ன அந்த பாம்புக்கும் இந்த பரதேசி பழனிசாமி பயலுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கிறதா?